Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில் இருக்கிற ponmalaipatty சந்தைக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி என்ன நாள்னா ஞாயிற்றுக்கிழமை. ponmalaipatty சந்தை எப்போவுமே வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நடக்கும். இந்த ponmalaipatty சந்தையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே செல்லப்பிராணிகள் வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு அதிக அளவில் இந்த சந்தையில் தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு ponmalaipatty சந்தைக்கு எதுவுமே வாங்க போகிறதில்ல. போய் சந்தையை சுற்றி பார்த்துட்டு வரதுக்காக மட்டும்தான் நம்ம இன்னைக்கு அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். ஏன்னா அங்கே சந்தைக்கு அந்தளவுக்கு pets சேல்ஸ் பண்ணுறதுக்காக நிறையா கொண்டு வந்திருப்பாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. அது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வந்திருக்கும். இன்றைக்கி நம்ம இங்கே போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா, இங்கே கலர் கோழி குஞ்செல்லாம் அங்கே வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சின்ன வயசில் இந்த கலர் கோழி குஞ்செல்லாம் பைக்கில் கொண்டுட்டு வருவாங்க கூடையில் வச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா நோட்டு புக்கெல்லாம் போட்டு இதை வந்து வாங்கி வளர்ப்போம். ஏன்னா நோட்டு புக்கெல்லாம் கொடுத்தோம்னா அப்போதைக்கு கலர் கோழி குஞ்சு தருவாங்க. அதை ஆசை ஆசையாக வாங்கி வீட்டில் கொண்டு போய் வளர்த்துட்டு இருப்போம். ஆனால் கொஞ்ச நாள் தான் நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்து போயிடும். இந்த கலர் கோழி குஞ்சோட ரேட்டு ஜோடி 30 ரூபா சொல்கிறாங்க. போகிற வழியிலேயே இங்கே வந்துட்டு டெடி பியர்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எந்த டெடி பியர் எடுத்தாலுமே 100 தான். இன்னும் இங்கே நிறையா பொம்மை வச்சுருக்கிறாங்க. குரங்கு, அப்புறம் யானை, நாய்க்குட்டி, அது மட்டும் இல்லாமல் அப்புறம் ஹார்டின் போட்ட மாதிரி டெடி பியரு, அதுக்கப்புறம் தலகாணி சைஸில் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டைப்பில் இருக்குது. எது எடுத்தாலுமே 100 தான். இன்னும் இதே மாதிரி நிறையா கடைகள் வச்சுருக்கிறாங்க. நம்ம போய்கிட்டு இருக்கும்போது ரோட்டுக்கு ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா நிறையா கடைகள் வச்சு வீட்டுக்கு தேவையான நிறையா ஜாமான் வச்சுருக்கிறாங்க. நம்ம வரும்போது பொறுமையாக பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் அங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. அதனால் அங்கிட்டு சரியாக வீடியோ எடுக்க முடியலை. அதனால் நம்ம நேரா அங்கே பைக் park பண்ணுறதுக்காக வந்தாச்சு. பைக்கை park பண்ணிட்டு இப்போ போகும்போது அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு. அங்கே ஆப்போசிட்டில் ஒரு கடை ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லா மொபைலுக்குமே டெம்பர் 60 ரூபா தான். அப்புறம் ஹெட்செட் எந்த ஹெட்செட் எடுத்தாலுமே 60 ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மாடலுக்கும் ஒட்டி தரப்படும். வாங்க, பெல்ட் இருக்கு, பெல்ட்டு. வாங்க, பாட்டு கேட்குற இயர்போன்லாம் 60 ரூபாய்க்கு, மொபைல் டெம்பர் கிளாஸ்லாம் 60 ரூபாய்க்கு, அனைத்து மாடலுக்கும் ஒட்டி தரப்படும். வாங்க, பெல்ட் இருக்கு, பெல்ட்டு.
அடுத்தது அது பக்கத்துலேயே இங்கே செப்பல் கடை ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த செப்பலோட ரேட் எல்லாமே 150, 200 தாங்க. இந்த ரெண்டு ரேட்டு தான். எல்லாமே செப்பல் ஓகே தாங்க. எல்லாம் ஒர்த்தாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த ரேட்டுக்கு ஓகே தான். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு செப்பல் கடை ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்த கடையில் ஃபுல்லாகவே பாய்ஸுக்கு தான் இருந்துச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு எல்லாமே இருக்குது. இதில் வந்துட்டு ரேட்டு வந்து அதே மாதிரி தான், 150, 200 தாங்க. இங்கே நீங்கள் செப்பல் எடுக்கும்போது ஒரு சில கடைகளில் நல்லா இருக்குது. சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடல் கொஞ்சம் டேமேஜாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை நீங்கள் எடுக்கும்போது கரெக்டாக பார்த்து செக் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் குவாலிட்டி இருக்கும். அதனால் 150, 200க்கு என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். அதுக்கு நீங்கள் ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் அங்கே செட் ஆகாது. இங்கெல்லாம் பாருங்கள், இங்கே ஏகப்பட்ட செப்பல்ஸ்க்குன்னே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே ஓகே தாங்க. அந்த ரேட்டுக்கு பரவாயில்ல. நிறைய மாடல், நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. Torch light, power bank, headset, trimmer அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட திங்ஸ் வச்சுருக்கிறாங்க.
அடுத்ததாக இங்கே மீனுக்கு தேவையான ஃபுட்டு, அப்புறம் அந்த மீன் தொட்டிக்கு உள்ள அலங்காரத்துக்காக வைக்கிற அந்த சின்ன சின்ன செடிகள் அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே அந்த உள்ளுக்குள்ளே தொட்டிக்கு அடியில் உள்ளே போட்டிருப்பாங்க அந்த கலர் கலர் கல், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கிறாங்க நிறையா. அப்புறம் ஸ்டிக்கரு இதெல்லாம் ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்கிறாங்க. அந்த மீன் தொட்டிக்கு தேவையான அலங்கார பொருட்கள் தாங்க அங்கே அவ்வளவும் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த மீன் தொட்டிக்குள்ளே போடுறதுக்கான அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் அந்த பாக்கெட்டு. இங்கே வந்து மீன் தொட்டியில் வந்து தண்ணி குதிச்சிட்டு இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்கிற தண்ணியே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்டரில் பம்ப் வச்சு வெளியே எடுத்து விட்டுட்டுருக்குறாங்க. மட்டும் இல்லாமல் நைட் டயத்தில் மீன் தொட்டிக்குள்ளே உள்ளே வச்சுருக்கிற அந்த லைட்டு எல்இடி லைட்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலர் லைட்லாம் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே 350, 400, 250லேருந்து எல்லாமே ஸ்டார்டிங் இருக்குது. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. நம்ம ponmalaipatty சந்தை அப்படின்னாலே மீன் தாங்க அதிகமாக ஃபேமஸ்ஸு. பெட்ஸில் பார்த்தீங்கன்னா மீன் தான் அங்கே அதிக அளவில் இருக்கும். எந்த சந்தையிலுமே இந்த அளவுக்கு மீன் இருக்காது. இங்கே மீனோட ரேட்டெல்லாம் ஒவ்வொரு மீனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வரும். 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. 10 ரூபாயிலேருந்து 3000 ரூபா, 4000 ரூபா வரையுமே மீன் ஒவ்வொரு மீன் ரேட்டு சொல்லுவாங்க. இங்கே சந்தையில் அதிக அளவு மீன் யார் வாங்குவாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற குட்டீஸ் தாங்க. பசங்க தான் நிறைய பேர், சின்ன பசங்க தான் ஆசைப்பட்டு மீன் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மீன்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதுலேயும் இன்னும் ஒரு சில தொட்டியில் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. அப்படியே விதவிதமாக இருக்குங்க. இது ஜோடி பார்த்தீங்கன்னா 40 ரூபா சொல்லுவாங்க. சிங்கிள் பீஸ் 20 ரூபா. அதுலேயும் சில பீஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். குட்டி குட்டி மீனாக இருக்கிறது எல்லாமே. சந்தைக்கு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக மீன் கடை தான் இருக்குது. ரைட் சைடில் இங்கே மீன் தொட்டி கடை வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே ஆட்டோலலாம் உள்ளே ஏற்றிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய தொட்டி ஏற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே தொட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸும் ஒவ்வொரு ரேட்டுங்க. ஸ்டார்டிங்கு 1500 ரூபாயிலேருந்தே இருக்குது. இங்கே இருக்கிற அந்த பெரிய மீன் தொட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 4500 ரூபா. எல்லாம் ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்டாண்டோடு இருக்குன்னா ஸ்டாண்டு ரேட்டு அது தனி. ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, 1500 ரூபா சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இங்கே இருக்கிற அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா சொல்கிறாங்க. இந்த பக்கம் அந்த மீன் தொட்டிக்கு உள்ளுக்குள்ளே போட்டுக்கிற அந்த கலர் கலர் செடி பாருங்கள், பிளாஸ்டிக்லேயே வச்சுருக்கிறாங்க. அது எவ்வளோ கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் இருக்குங்க. அந்த ஒய்லட் கலர்லாம் வச்சுருக்கிறாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே நமக்கு பிடிச்ச மீன்க இது எல்லாமே கலர் கலர் மீனாக இருக்குது பாருங்கள். உள்ளே அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலரில் இருக்கிற மீன்லாம் பாருங்கள், ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கலரில் இருக்குங்க. இதில் நமக்கு ஏன் இந்த அளவுக்கு சேடு தெரியுது அப்படின்னா மேலே வந்துட்டு படதா கட்டி விட்டுக்கிறாங்க, தார்பாய். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளுக்குள்ளே வந்து மீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கலர் வந்து மொபைலில் கேப்சர் பண்ண முடியல நம்ம கேமராவில். அதனால தான் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் தெரியுது. மற்றபடி நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே மீன் தொட்டி வச்சுருக்கிறது பாருங்கள், ஒரு தொட்டி மேலே இன்னொரு தொட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள், அப்படியே அடுக்கடுக்காக வச்சுருக்கிறாங்க. அதுவே பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கேரி பேக்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பையிலேயே கட்டி விட்டுருக்குறாங்க பாருங்கள். அந்த மீன் வந்து அந்த ஒயிட் பியூர் ஒயிட்டு தண்ணியில் வந்துட்டு அந்த மீன் வந்து கேரி பேக்கில் அப்படி மிதக்கிறது பார்க்கறது இன்னும் சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தனித்தனியாக குட்டி குட்டி கிளாஸில் வச்சுருக்குறாங்க பாருங்கள் மீன்.
நிறையா மீன் பார்த்தீங்கன்னா எல்லாம் மயக்கம் அடைஞ்ச மாதிரியே தான் இருக்குது. இதில் ஒரு சில மீன் தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ponmalaipatty சந்தையில் அதிகமாக சேல்ஸ் ஆகுறது மீன் தாங்க. இங்கே என்ன தான் புறா, கிளி, நாய்க்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. அவ்வளவும் இருந்தாலுமே இங்கே அதிக அளவு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறது மீன் தாங்க. அதே மாதிரி வர்றவங்க எல்லாருமே ஸ்ட்ரைட்டாக அங்கே மீன் தொட்டி கடைக்கு தான் வராங்களே அந்தளவுக்கு. இந்த ரோட்டில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே மீன் கடைகள் தான். அதான் பார்த்தீங்கன்னா அந்த எண்டு வரையுமே பாருங்கள் எவ்வளோ மீன் கடைகள் இருக்குன்னு. இந்த சைடும் பாருங்கள், க்ரௌடை பாருங்கள், ஒரு கடையிலே எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. மேலே கேரி பேக்லலாம் மீன் கட்டி விட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு மீன் தொட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். மற்ற சைடு இருக்கிற மீன் தொட்டியை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குங்க. அதோட டிசைனிங்கே பார்த்தீங்கன்னா தனியாக தெரியுதுங்க. ஏன்னா மற்ற கடையில் இருக்கிறதெல்லாமே ஒட்டி இருக்கிறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃபுல் மோல்டிங்கில் இருக்குது. இங்கே இருக்கிற மீன் தொட்டியும் பாருங்கள், எல்லாம் ஃபுல் மோல்டிங்லேயே வந்துருக்குது. அதே மாதிரி இங்கே மீன் தொட்டிக்கு உள்ளுக்குள்ளே வச்சுருக்கிற அந்த டிசைனிங்லாம் பாருங்கள். அந்த கப்பல் மாதிரி இருக்குது பாருங்கள், ஜாக்ஸ் போகிற கப்பல் மாதிரி. அப்புறம் இங்கே ஒரு ஆர்ச் டைப்பில் இருக்குது. நிறையா டிசைனிங்கில் வச்சுருக்குறாங்க அந்த மீன் தொட்டிக்குள்ளே உள்ளே வைக்கிறதுக்காக. மீன்லாம் அப்படியே அதுக்குள்ளே போயிட்டு வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான் வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரு மீன் தொட்டி கடை வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா அந்த டிசைனிங்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது பாருங்கள். அந்த கப்பல் சைஸ்லலாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. இதில் இருக்கிற டிசைனிங் எல்லாமே ஒவ்வொரு டிசைனிங் ஒவ்வொரு ரேட்டுங்க. 300 ரூவா, 400 ரூவாயிலேருந்து 800 ரூவா, 900 ரூவா வரையும் வச்சுருக்கிறாங்க. அதிலே ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக மீன் தொட்டி கடைகள் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம நேராக அடுத்து உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே வந்ததுமே ஸ்டார்டிங்கில் எங்கள் வீட்டுக்கு அலங்காரத்துக்காக வளர்க்குற வண்ண பூச்செடிகள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இதை அப்புறமா வந்து பார்க்கலாம். இது இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு மண் பானைகளான சட்டிகள் எல்லாமே இங்கே வச்சுருக்கிறாங்க. ரேட் எல்லாமே 200 ரூவா, 400 ரூவா தான் ரேட்டு. இப்படி சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. இதுலேயே பாருங்கள், ரெண்டு கலரில் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த செம்மண் கலரில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் கலரில் வச்சுருக்கிறாங்க. அங்கிட்டு பாருங்கள், இந்த சின்ன கிளாஸ் டைப்பில் வச்சுருக்காங்க. உண்டியல் எல்லாமே இருக்குது. இந்த கிளாஸ் டைப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் 20 ரூபா, 30 ரூபா தான். சைஸுக்கு ஏற்ற மாதிரி. சின்ன சைஸ் வந்து ரேட்டு கம்மி, பெரிய சைஸ் கொஞ்சம் ரேட்டு கூட இருக்குது. இங்கிட்டு பாருங்கள், இந்த பூச்செடிகள் எல்லாமே அலங்காரத்துக்கு வச்சுருக்க பூச்செடிகள் எல்லாமே இருக்குது. ரோஸ் செடி, ஏகப்பட்ட செடிகள்லாம் வச்சுருக்காங்க. ரோஸ் செடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ டிசைனிங்கில் இருக்குன்னு, கலர் கலராக இருக்குது. இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு ரேட்டு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்தோடனே ஒரு கடைக்கு ரெண்டு கடை நல்லா விசாரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் கம்மியான ரேட்டில் வாங்க முடியும். நம்ம செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் 40 ரூபா சொல்கிறாங்க, இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்கிறாங்க. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதனால் ஒரு கடைக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக விசாரித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எந்த இது பிடிச்சிருக்கோ அது வாங்கிக்கலாம். இங்கே ரோஸ் செடி பாருங்கள், ஃபுல் ரெட்டுங்க, நல்லா டார்க் ரெட்டில் இருக்குது பாருங்கள். அந்த ரோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ டார்க்கில் இருக்குது. இந்த பக்கம் கேம் வச்சுருக்குறாங்க, பலூன் ஷூட்டிங் கேமுங்க. அது கரெக்டாக சுட்டுட்டிங்கன்னா அதில் இருக்கிற டெடி பேர் வாங்கிக்கலாம். நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் விளையாட்டு ஜாமான் தான், குட்டீஸ்க்கு தேவையான நிறையா விளையாட்டு ஜாமான் வச்சுருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு தாங்க இந்த இடம் கரெக்டாக செட் ஆகும். அவ்வளோ விளையாட்டு ஜாமான் இருக்குது, ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கேர்ள்ஸ்க்கு தேவையான மேக்கப் ஆக்சசரிஸ் எல்லாமே ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. வளையல், பாசி, தோடு, பொட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தில் இங்கே ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது பாருங்கள். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்மோக் மாதிரி புகையெல்லாம் வந்துட்டு இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 ரூபா சொல்கிறாங்க. நல்லா கூலிங்காக தாங்க இருக்குது அதிலிருந்து வர்ற ஏரு. இங்கிட்டு இருக்கிற இந்த ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூவாயிலேருந்து ஸ்டார்டிங்க. சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூவா, பெரிய சைஸ் 350 ரூபா சொல்கிறாங்க. இந்த பீரோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே 200 ரூவா தாங்க. நல்லா சின்ன சைஸில் இருக்கிற குட்டி பீரோலு. இதில் பாருங்கள், காசு வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு பொம்மை வந்து உள்ளே இழுத்துட்டு போயிடுற மாதிரி ஒரு டிசைனிங் இருக்கும்ல, அதுங்க. அதை கையை வச்சு அமுத்துனா அது வந்துட்டு ஒரு பொம்மை மாதிரி வெளியே வந்துட்டு போகும். அந்த இடத்துல கரெக்டாக நம்ம காசை வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு உள்ளே இருந்து ஒரு டெடி பேர் மாதிரி வந்து அந்த காசை எடுத்துகிட்டு போகிற மாதிரி டிசைனிங்கில் வச்சுருக்கிறாங்க. அது எதுக்காக அப்படின்னா இது ஒரு புது மாடல் டிசைனிங்கு குட்டீஸ்க்காக. இந்த கடைக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கடை வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதுலேயும் சேம் டைப் தான். ஃபேன் நிறையா மாடலில் இருக்குது. இன்னும் பெரிய சைஸ் மாடலும் இருக்குது. ஏர் வராமல் நார்மலாக ஃபேன் சைஸ் மட்டும் பெருசாக வேணும் அப்படின்னாலும் அது மாதிரியும் வச்சுருக்கிறாங்க. இங்கே சின்ன சைஸில் மினியேச்சர் எல்லாமே ஏகப்பட்ட சமைக்கிற ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சமைக்கிற ஐட்டம் இருக்குது பாருங்கள். எல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்காக விளையாடுறதுக்கு தாங்க. அதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் இருக்கிற கடையிலையும் பாருங்கள். இங்கே இந்த ரெண்டு கடையில் மட்டும்தான் நம்ம சந்தையிலே பார்த்திங்கன்னா இந்த மினியேச்சர் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக சமைக்கிற ஐட்டம் தான் ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்காங்க. ரேட் எல்லாமே நார்மல் ரேட்டு தான், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
இதுக்கு பக்கத்துலேயே இங்கே ட்ரெஸ்ஸு கடை வச்சுருக்கிறாங்க. இங்கே லோயரு, டிஷர்ட்டு, நைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ரெடிமேட் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க. ரேட் எல்லாமே டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 100 தாங்க. லோயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 150 தான். ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. 200 தான் எல்லாமே.
இங்கே ஒரு அம்மா கடை வச்சுருக்கிறாங்க. அருவா, மண்வெட்டி, கலாத்தி, அப்புறம் இந்த அருவாமனை இதெல்லாமே வச்சுருக்கிறாங்க. பாவம் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க போல், அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் ஏகப்பட்டது இங்கே இருக்குது. எல்லாமே ரேட்டு கம்மியாக தாங்க இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இங்கிட்டு ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த வீட்டுக்கு தேவையான அந்த பூஜை பொருட்கள் தான் வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் இங்கே அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா perfume ஸ்மெல்லு இங்கே சூப்பராக இருக்குங்க. அந்த சைடு வந்த உடனேயே ஊதுபத்தி தான் நிறையா வச்சுருப்பாங்க போல், அதனால தான் ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இங்கே காரு டேஷ்போர்டில் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன ஹெலிகாப்டர் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். சோலார்லேயே தான் இருக்குது. சூரிய வெளிச்சம் லைட்டாக இருந்தாலே போதுங்க, நல்லா சூப்பராக சுற்றிக்கிட்டே இருக்குது. அன்ஸ்டாப்பபுளாக நிற்காமல் சுற்றிக்கிட்டே இருக்குது. இது பாருங்கள், இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 சொல்கிறாங்க. இதுக்கு அடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உட்டு மாதிரி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லிக்யூடில் ஒரு சென்ட் ஒன்று கொடுக்குறாங்க perfume. அதில் வச்சுட்டிங்கன்னா டேஷ்போர்ட்லேயே வச்சுக்கலாம், அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல்லும் இருக்கும் அப்படின்னாங்க. இந்த பக்கம் மிட்டாய் கடை தான் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. எல்லாமே நைன்டிஸ் மிட்டாய் தாங்க. சின்ன பிள்ளையில நம்மலாம் வாங்கி சாப்பிட்ருப்போம் இந்த மாதிரி மிட்டாயெல்லாம். இப்போல்லாம் அதிகம் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
அதுக்கு பக்கத்துலேயே இப்போ அடுத்ததாக நம்ம pets ஃபுல்லாக பார்க்குறதுக்காக அந்த சைடு வந்தாச்சுங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி, கிளி, புறா, நாய்க்குட்டி இதை தாங்க ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இந்த வாரம் ஃபுல்லாகவே வெயில் ஓவரு, சரியான வெயிலாக இருக்குது. நம்மளாலே தாக்கு பிடிச்சி நிற்க முடியலை. இந்த பூனைக்குட்டியெல்லாம் எப்படி தான் இருக்கும்னு தெரில. அதனால தான் ஓவர் டயர்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணி தான் வச்சுருக்கிறாங்க, இருந்தாலும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலுமே ஓவர் டயர்டாக இருக்குது. அது கீழே இங்கே கிளியெல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். சின்ன kuruvi ஒன்று இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ஓவர் டயர்டாக தாங்க இருக்குது, நம்மளாலே முடியலை. அது பாருங்கள் எப்படி ரொம்ப அப்படியே நடுக்கிக்கிட்டு பாவமாக இருக்குங்க பார்க்குறதுக்கே, ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு பெரிய கூண்டில் முயல் குட்டியாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே ரொம்ப சின்ன சைஸ் தான், ரொம்ப குட்டி முயலாக இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று பாருங்கள் அப்படியே ஒட்டிக்கிட்டுங்க உட்காந்துருக்குது பாருங்கள் பயந்துக்கிட்டு. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அது சின்ன முயலாக இருக்கவும் தான் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு கிளி ஒன்று இருக்குது பாருங்கள். Orange colour, yellow colour, red colour, green colour எல்லாம் ஏகப்பட்ட கலர் சேர்ந்து ஒரே கிளியில் இருக்குது பாருங்கள். போன டைம் இருக்கிறத விட இந்த டைம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி 2-3 டைம் ponmalaipatty சந்தை வந்திருக்கிறோம். அந்த வீடியோலாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் தான் போட்டிருக்கிறோம். அதில் போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. போன டைமோட இந்த டைம்லாம் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குது. என்னன்னு தெரியலை, வர வர ரொம்ப கம்மியாகுது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட kili, kuruvi, மீன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறையா மாடல் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்குது பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு குட்டியாக இருக்கும் தாங்க அழகாக இருக்குது. ஆனால் வளர்ந்ததுக்கப்புறமும் இதே மாதிரி இருக்குமா அப்படின்னா அது டவுட்டு தான். எல்லாமே பார்க்கும்போது குட்டியாக இருக்கும்போது தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சைடு இங்கே இருக்குது பாருங்கள், புறா இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா வாத்து, இங்கிட்டு கிளி எல்லாமே ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்கிறாங்க. நம்ம திருச்சி பேர்ட்ஸ் park போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கில் இதே மாதிரி தாங்க ஏகப்பட்ட புறா, கிளியெல்லாம் நிறையா மாடல் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஆல்ரெடி திருச்சி பேர்ட்ஸ் park போகலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைமாவது உள்ளே போய் பார்த்துட்டு வரணும். ஏன்னா 200 ரூவா தான் டிக்கெட்டு, இருந்தாலும் நல்லா ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் இங்கே பார்க்குறதே தான், அங்கே போனீங்கன்னா இதை விட இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட் டைப்பில் ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சுருப்பாங்க. எல்லாம் ஒவ்வொரு நாட்டிலேருந்து கொண்டாந்து அப்படியே வச்சுருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி திருச்சி பேர்ட்ஸ் park போயிருக்கிறோம். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் தான் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா ஒரு டைம் போய் பார்த்துட்டு வாங்க, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கணும். ஃபேமிலியோடு போயிட்டு வரதுக்கு திருச்சி பேர்ட்ஸ் park இப்போதைக்கு திருச்சியில் அது ஒன்று தாங்க நல்லாயிருக்கு. இந்த நாய்க்குட்டியோட ரேட்டு 4000னா ஃபைனலாக தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சொல்லும்போது 5000 சொன்னாங்க. 4500 சொல்லி 4000னா ஃபைனலாக தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்குது பாருங்கள். அங்கே ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா நல்லா பொசு பொசுன்னு முடி வச்சு சூப்பராக இருந்துச்சு. இங்கே இருக்கிறது நல்லா சைனிங்காக இருக்குங்க, பெரிய சைஸாக இருக்குது. குட்டியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது. இன்னும் வளர்ந்ததுக்கப்புறம் எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம pets எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கிட்டு மளிகை ஜாமான், காய்கறி தான் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காய்கறி மளிகை ஜாமான் தான் எல்லா சைடுமே இங்கிட்டு.
நம்ம சந்தைக்கு எதுவும் காய்கறி வாங்க வாரமும் இல்லையேங்க. இங்கே வந்தால் நல்லா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போகலாம். நல்லா டைம் பாஸ் ஆகிட்டுருக்கும். நம்மளும் வந்ததுக்கு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த பக்கம் போகிற வழியிலே இங்கே பார்த்தீங்கன்னா
செண்டு மாதிரி நல்லா வாசனை அடிச்சிச்சுங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா ஃபுல்லாக ஊதுபத்தி தாங்க. அவ்வளோ ஃப்ளேவர் வச்சுருக்குறாங்க. இதில் பாருங்கள், ஏகப்பட்ட ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இருக்கிற ரேட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா 70 ரூபா, 80 ரூபா, 60 ரூபா தாங்க. அது ஒவ்வொரு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரேட்டு வச்சுருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு நம்மளும் ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு ponmalaipatty சந்தையை. அடுத்தது இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
Le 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 le.